தமிழகத்தின் மன்னார் வளைகுடா மற்றும் பாக்ஜலசந்தி கடற்பகுதிகளிலிருந்து இலங்கைக்கு பல்வேறு பொருட்கள் கடத்தப்பட்டு வருகின்றன. இந்நிலையில் நேற்று மாலை மன்னார் வளைகுடா கடற்பகுதியில் மிதந்து கொண்டிருந்த 14 மூட்டைகளை மீட்டு இலங்கை கடற்படையினர் புத்தளம் கடற்படை முகாமிற்கு கொண்டு சென்றனர். அங்கு அந்த மூட்டைகளை பிரித்து பார்த்தபோது அதில் 470 கிலோ மஞ்சள் இருந்தன. முதற்கட்ட விசாரணையில் இந்த மஞ்சள் மூட்டைகள் தமிழக கடற்பகுதியிலிருந்து கடத்தி வரப்பட்டது என தெரியவந்துள்ளது. மேலும் இந்த கடத்தலில் தொடர்புடையவர்கள் குறித்து கடற்படையினர் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் தற்போது ஆவணி மூலத் திருவிழா நடைபெற்று வருகிறது. அதனையொட்டி 9ஆம் நாள் திருவிழாவான ஆரப்பாளையம் பிட்டுத்தோப்பு மண்டபத்தில் பிட்டுக்கு மண் சுமந்த திருவிளையாடல் நடைபெறுகிறது. இதில் பாண்டிய மன்னனாக பங்கேற்பதற்காக திருப்பரங்குன்றம் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் இருந்து முருகன் தெய்வானையுடன் மதுரைக்குப் புறப்பட்டார். முருகனும் தெய்வானையும் நாளை பிட்டுக்கு மண் சுமந்த திருவிளையாடலிலும் நாளை மறுதினம் விறகு விற்ற திருவிளையாடலிலும் பங்கேற்றுவிட்டு பின்னர் மீனாட்சி அம்மன் கோவில் அருகே உள்ள மண்டகப்படிகளில் எழுந்தருள்கின்றனர். பின்னர் மதுரையிலிருந்து செப்டம்பர் 17ஆம் தேதி அன்று மாலை மீண்டும் பூப்பல்லக்கில் புறப்பட்டு திருப்பரங்குன்றம் கோவிலுக்கு திரும்புகின்றனர். விழாவுக்கான ஏற்பாடுகளை கோவில் துணை ஆணையர், அறங்காவலர் குழு தலைவர் மற்றும் அறங்காவலர்கள் செய்து வருகின்றனர்.
செப்டம்பர் 17ஆம் தேதி பிரதமர் நரேந்திர மோடியின் 74வது பிறந்த நாளை முன்னிட்டு அஜ்மேர் ஷெரீப் தர்காவில் 4000 கிலோ சைவ சம பந்தி விருந்து பக்தர்களுக்கு விநியோகிக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரிசி, நெய், உலர் பழங்கள் உள்ளிட்டவை கொண்டு சுத்தமான சைவ உணவுகள் தயாரிக்கப்படும். பின்னர் சமபந்தி விருந்து மூலம் சுற்றியுள்ள மக்களுக்கு வழங்கப்படும். இந்திய சிறுபான்மை அறக்கட்டளை மற்றும் அஜ்மீர் ஷெரீப்பின் சிஷ்டி அறக்கட்டளை மூலம் இந்த விருந்துக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது.
சென்னையில் உள்ள இந்திய தொழில்நுட்பக் கழகத்தின் சாலை பாதுகாப்பு திறன்மிகு மையம் கோஇஆர்எஸ் அதிகரித்து வரும் சாலை விபத்துகளுக்கு இளம் ஓட்டுநர்கள் மூலமாக தீர்வு காண போர்டு நிறுவனத்துடன் இணைந்து செயல்படுகிறது. தமிழ்நாட்டில் உள்ள 240 பள்ளிகளைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான மாணவர்களுக்கு சிறந்த பயிற்சியாளர்கள் மூலம் சாலை பாதுகாப்பு அறிவு மற்றும் திறன்களை பயிற்றுவிக்க திட்டமிடப்பட்டுள்ளது. இளம் பருவத்தில் சாலை பாதுகாப்பு நடைமுறைகளை பயிற்றுவிப்பதன் மூலம் நீண்ட காலத்துக்கு இப்பழக்கம் மனதில் நிற்பதுடன் சாலை பாதுகாப்பை அவர்களின் வாழ்க்கை முறையின் இயல்பான பகுதியாக உட்புகுத்தவும் உதவுகிறது. அதுமட்டுமின்றி சாலைகளில் உயிர்களை காப்பாற்ற உதவும் இயல்பான மனப்பாங்குக்கு மாறுவதை இந்த சமூகம் உறுதி செய்ய முடியும். இந்த நோக்கத்தை நிறைவேற்றும் வகையில்.
நடைமுறை பயிற்சியில் கவனம் செலுத்துவதுடன் சாலைகளில் வாகனங்களை மிகுந்த பொறுப்புடன் ஓட்டுவதை இத்திட்டம் வலியுறுத்துகிறது. இதற்கென பயிற்சி பெற்ற நபர்கள் அந்தந்த பள்ளிகளிலும் போக்குவரத்து வரம்புக்கு உட்பட்ட இடங்களிலும் ஓட்டுநர் நடைமுறைகள், போக்குவரத்து விதிகள், ஆபத்து குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்துவார்கள். இளம் ஓட்டுநர்கள் படிக்கும் காலத்திலேயே இதனை செயல்படுத்துவதன் மூலம் விபத்துகளை குறைத்து சாலை பயனாளர்கள் அனைவருக்கும் பாதுகாப்பான எதிர்காலத்தை உருவாக்குவதை கோஆர்எஸ் மற்றும் போர்டு நிறுவனம் நோக்கமாகக் கொண்டுள்ளன.
புதுச்சேரிக்கு சுற்றுலா வந்த நேபாளத்தைச் சேர்ந்த சுற்றுலா பயணி ஆட்டோவில் தவறவிட்ட விலையுயர்ந்த ஆப்பிள் செல்போனை ஆட்டோ ஓட்டுநர்கள் அவர் புறப்பட்டுச் சென்ற பேருந்தை தேடிக் கண்டுபிடித்து ஒப்படைத்த சம்பவம் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி செட்டித்தெரு மிஷன் வீதியில் ஓட்டுநர் சீனிவாசனின் ஆட்டோவில் வந்த நேபாளத்தைச் சேர்ந்த பெண் சுற்றுலா பயணி ஒருவர் தனது கையில் வைத்திருந்த ஆப்பிள் செல்போனை மறந்து போய் ஆட்டோவிலேயே விட்டுவிட்டு இறங்கிச் சென்றுள்ளார். தனது ஆட்டோவின் பின்னிருக்கையில் ஆப்பிள் செல்போன் இருப்பதை யதார்த்தமாக கவனித்த ஆட்டோ ஓட்டுநர் சீனிவாசன் அந்த பயணியை இறக்கிவிட்ட தங்கும் விடுதிக்குச் சென்றுள்ளார். ஆனால் அந்த சுற்றுலா பயணி அங்கு இல்லை. இதையடுத்து தங்கும் விடுதியில் அவர் தந்திருந்த செல்போன் எண்களை தொடர்பு கொண்டு பேசிய சீனிவாசன் தனது ஆட்டோவில் ஆப்பிள் போனை விட்டுச் சென்ற விவரத்தை அந்த பெண்ணிடம் தெரிவித்துள்ளார். அதற்கு அந்த பெண் தான் ஊருக்கு புறப்பட்டுவிட்டதாகவும் தான் பயணிக்கும் பேருந்து ECRில் சென்று கொண்டிருப்பதாகவும் தெரிவித்துள்ளார். இதையடுத்து ஆப்பிள் செல்போனை ஒப்படைக்க தான் வந்து கொண்டிருப்பதாக சீனிவாசன் தெரிவித்துள்ளார். இதையடுத்து சக ஆட்டோ ஓட்டுநர்கள் சிலருடன் சிவாஜி சிலை பகுதிக்குச் சென்ற சீனிவாசன் அந்த இடத்தில் நேபாள பெண் சுற்றுலா பயணி சென்று கொண்டிருந்த பேருந்தை நிறுத்தி அந்த பெண்ணிடம் அவரது செல்போனை ஒப்படைத்தார். செல்போனை பெற்றுக்கொண்ட அந்த பெண் சீனிவாசனுக்கு நெஞ்சார நன்றி தெரிவித்துவிட்டு புறப்பட்டுச் சென்றார்.
தமிழகத்தில் கடந்த சில நாட்களாக மழை குறைந்து வெப்பநிலை அதிகரித்து வருகிறது. கடந்த 11ஆம் தேதி மதுரை மாநகரம், மதுரை விமான நிலையம், திருச்சி, தூத்துக்குடி, நாகப்பட்டினம் ஆகிய 5 இடங்களில் 100 டிகிரி பாரன்ஹீட் அளவுக்கு மேல் வெப்பநிலை பதிவானது. காற்றழுத்த தாழ்வு மண்டலங்கள் அடுத்தடுத்து உருவாகி வட மாநிலங்களை நோக்கி செல்கின்றன. இதனால் அங்கு தென்மேற்கு பருவமழை அதிக அளவில் பெய்து வருகிறது. தவிர வழக்கமாக காற்று வீசும் திசையிலும் மாற்றம் ஏற்பட்டுள்ளது. அதனால் வானில் மேகங்கள் உருவாவது குறைந்து தமிழகத்தில் மழை வாய்ப்பும் குறைந்துள்ளது. இதன் காரணமாக தமிழகத்தில் வெப்பநிலை உயர்ந்து வருகிறது. அடுத்த 3 நாட்களுக்கு வட மாநிலங்களில் பருவமழை தீவிரமாக இருக்கும். அதே நேரம் தமிழகத்தில் வெப்பநிலை வழக்கத்தை விட 5 டிகிரி பாரன்ஹீட் வரை உயரக்கூடும் என்று இந்திய வானிலை ஆய்வு மையத்தின் தென் மண்டல தலைவர் கூறியுள்ளார்.